ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு அதாவது 8/9/2025 மகாலயபக்ஷம் ஆரம்பமாகிவிட்டது. பிறகு 21/9/2025 அன்று மகாலய அமாவாசை. 20ஆம் தேதி வரை நமக்கு மகாலயபட்சம் உள்ளது. எப்படி எளிமையாக வீட்டில் வழிபடுவது என்பதனை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். எளிமையாக நம்முடைய முன்னோர்களுக்கு நேர்த்திக்கடனை செய்யலாம். அதாவது காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு ஆண்களாக இருந்தால் தினமும் கூட எள்ளும் தண்ணியும் இறைப்பார்கள். பெண்களாக இருந்தால் அதை செய்யக்கூடாது. பிறகு நாம் படையல் போட்டு பிறகு காக்கைக்கு வைத்து நாம் சாப்பிடலாம். எளிமையான உணவுகளை, அதாவது நம்மால் முடிந்த எளிமையான உணவுகளை நாம் சமைத்து நம்முடைய முன்னோர்களுக்கு படைக்கலாம். மாதம் மாதம் வரக்கூடிய எல்லா அமாவாசையிலும் எல்லோராலும் செய்ய முடியாது. அதனால்தான் நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை என்று நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் காலை 6 மணி முதல் 12 மணிக்குள்ளாராக நாம் படையல் போட்டு காக்கைக்கும் வைத்து நாம் சாப்பிடலாம். பிறகு மாலையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபடலாம். பிறகு நிலைவாசப்படியில் கோலம் போடக்கூடாது என்று சொல்வார்கள். நாம் இந்த நேர்த்திக்கடனை நம் முன்னோர்களுக்கு செய்யும் இந்த பித்துர்க்கடனை நாம் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த தடங்கள் இருந்தாலும் அது அகன்றுவிடும். பிறகு காரிய சித்தி ஏற்படும். அதாவது தொழில் முன்னேற்றம், திருமண தடை, குழந்தை பாக்கியம், பிறகு நம்முடைய பிள்ளைகளின் படிப்பு, உடல் ஆரோக்கியம், எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு எந்த துன்பமாக இருந்தாலும் நம்மை விட்டு அகலும் என்று சொல்வார்கள். மகாலய பக்ஷ நாட்களின் நடுவில் பரணி தீபம் என்று ஒன்று வரும். அந்த நாளையும் நாம் தவறவிடக்கூடாது. அதாவது யம தர்மராஜனை நாம் வணங்குவதாக ஐதீகம். அன்றைக்கு நாம் கட்டாயமாக தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபட வேண்டும். இந்த நாட்களில் நாம் வழிபட்டால் நமக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் மோட்ச பதவி கிட்டும் என்று சொல்வார்கள். இந்த 14 நாட்கள் நம்முடைய முன்னோர்கள் நம்மிடம் இருந்துவிட்டு மகாலய அமாவாசை என்று செல்வதாக ஐதீகம். அதனால் நாம் இந்த 8ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை உள்ள இந்த மகாலயபக்ஷ நாட்களை தவற விடாமல் வழிபட்டு நம்முடைய முன்னோர்களின் பரிபூர்ண ஆசையை நாம் பெறுவோம். இந்த நாட்களில் நாம் அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. யாராவது 3 பேருக்காவது நாம் அன்னதானம் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அடுத்த வீடியோவில் கந்த சஷ்டி விரதம், அதே மாதிரி நல்ல நல்ல நாட்கள் எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.